வெறும் ₹2க்கு வித்த ஒரு மசாலா பாக்கெட்டால ஒரு குடும்பம் 1660 கோடி சாம்ராஜ்யத்தை கட்டியிருக்காங்கன்னா நம்புவீங்களா? அதுதான் நம்ம Aachi Masala. ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் A.D. Padmasingh Isaac. தன் தாயை தினமும் மசாலா அரைக்கும் கஷ்டத்துல பார்த்தார். அங்கதான் ஒரு எண்ணம் பிறந்தது, பெண்களுக்காக சமையலை சுலபமா மாத்தணும்னு. பிபிஏ முடிச்ச அவர் கோத்ரேஜ்ல 10 ஆண்டு விற்பனையாளராக வேலை. அங்க கத்துக்கிட்ட ஒரே பாடம் மார்க்கெட்டிங். 1995ல தன் பிராண்ட ஆரம்பிச்சார். பெயர் ஆச்சி. தாய்க்கு மரியாதை சொல்லும் பெயர். முதல் தயாரிப்பு கறி மசாலா பொடி. ஆனா விலை வெறும் ₹2. அதுதான் தமிழ்நாட்டுல ஒரு புரட்சி. தரத்துல சமரசம் இல்ல, மலிவு விலை. இந்த ரெண்டே ஃபார்முலா. கிராமம் நகரம்னு எல்லா கடையிலையும் ஆச்சி நுழைந்தது. இன்று 250க்கும் மேற்பட்ட பொருட்கள் 30 நாடுகளுக்கு மசாலா ஏற்றுமதி பண்ணுது. ஒரு தாயின் உழைப்பிலிருந்து பிறந்த கனவு இன்று பல கோடி மக்களோட உணவுல கலந்திருக்குது. சின்ன விலையில ஆரம்பிச்சாலும் உண்மையான நோக்கமும் உழைப்பும் இருந்தா வெற்றி உறுதி. Aachi Masala, தாயின் கையிலிருந்து உலகத்துக்கு போன பிராண்ட். உங்க கனவை இன்னைக்கே ஆரம்பிங்க.
Thanks for வாட்சிங். Like, share and comment பண்ணுங்கள்.